நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட ஜெபத்தில் பிரியப்படுகிறார், எப்படிப்பட்ட ஜெபத்தை அவர் கேட்கிறார்? பரிசுத்த வேதாகமத்தில் நீயோ ஜெபம் பண்ணும்போது, அமேன், உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி, அமேன், அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அவர் பிரத்யட்சமாக வெளியரங்கமாக உனக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் மனுஷிகளைப் போல நாம் ஜெபம் பண்ணினால் அந்த ஜெபமானது நிச்சயமாக கேட்கப்படுமா? ஆண்டவர் அதில் பிரியமாக இருக்கிறாரா என்று சொல்லி பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்று தான் நாம் சொல்ல முடியும். வீண் வார்த்தையினாலே, அமேன், அந்த மனிதர்கள் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த மனிதர்கள் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார், அவர்களைப் போல என்னையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கேட்பதனால், அமேன். அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற ஜெபம் அவருக்கு பிரியமாக இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கிறார். அவருடைய சித்தத்தை செய்வதற்கு, அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்கு ஏற்ற, அமே, தகுதியுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஜெபத்தை செய்யும்போது தான் ஆண்டவர் பிரியப்படுவார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தொடர்ந்து நம்மளை பயன்படுத்துவாராக. ஆமென், ஆமென்.